ஏழைக்கு இறங்குவாங்க.
ம்.
சரியா? உங்கள் பிரச்சனை எதுவாக இருந்தாலும் நீங்கள் தீர்ந்துடும். ம், அது நம்பிக்கையதே ஆத்தாவை நம்பணும், அவ்வளோ, வேற ஒன்றும் இல்லை. சரியா? தாய் சரி தாய் ஏழைக்கு இறங்கி வாங்க. தெய்வமே உங்களுக்கு தலைகீழாக அடிக்குதுமா. பெண் தெய்வம் கும்பிட்றீங்களா?
ம். சாமி ஏழு பேர் கன்னிமார்கள், அதில் ஒரு சா
சரி, அதே அந்த மாதிரி தெய்வம் வந்து தலைகீழாக தெரியுது.
ம்.
நம்ம இப்படி உட்காந்தா இப்படி உட்காந்தா இதே நான் வந்து கால் மேலே தலை கீழே இருந்தால் எப்படி இருக்கும், அந்த மாதிரி தலைகீழ் தான் தெய்வம் உட்காந்துருக்கு.
ம்.
சரியா? சொல்லுவாங்க எதுனாலேன்னு சொல்லிட்டு. உங்கள் தெய்வம் வந்து சமண நிலையில எந்த தெய்வத்தையும் நீங்கள் வணங்கி வரீங்களா?
புரியலையே.
இந்த மாதிரி சமண நிலையில ஏதாச்சும் ஒரு தெய்வம் வணங்கி, இந்த சித்தர் இந்த மாதிரி ஏதாச்சும் வணங்கி வரீங்களா?
இப்போதான் இந்த நம்ம வாத்தியார் கிட்ட மூணு மாதம் மூணு மாதம் போயிட்டுருக்கேன் பௌர்ணமி பூஜைக்கு.
அவர் வராரு.
ஆ.
சரியா? நம்பிக்கையோட யாரை வணங்குறோமோ அவங்க இந்த இடத்துக்கு வருவாங்க. நல்ல சித்தர் சமண நிலையிலே இருக்கார் ஐயா சித்தர்.
சமநிலை. ஆமா.
சரியா? மனசு காய்ச்சி போய் கிடக்குது. கன்னி பூச்சி அப்படின்னு சொல்லுவாங்க, அது மாதிரி கன்னி போயிருக்கான். கறி போய் கிடக்கு வாழ்க்கை. சரியா?
நிம்மதியே இல்லைம்மா.
கறி பீத்தியும் கிடக்கு, தலைக்கு மேலே முடக்கம், முனியே இல்லைப்பா. ஏன்னா வாழ்க்கையில வந்து ஆரம்பம் ஒன்று தான் முடிவும் ஒன்று இருக்கணும். உங்களுக்கு முனியும் இல்லை முதலும் இல்லைங்கிற நடுக்கட்டத்தில் இருக்கு. ஏன்னா இந்த வெத்தலையுடைய அமைப்பு இதே. ஒரு வெத்தலை இப்படிலாம் இருக்கக்கூடாது, நல்லா அழகாக காம்போட இங்கே இருக்கணும், இங்கே முடங்கக்கூடாது. தலைக்கு மேலேயே பிரச்சனை. சரியா? இது வந்து அழகாக இருக்கணும். கிள்ளி இப்படி உங்களை போட்டிருக்காங்க.
ம்.
சரியா? அருள் வந்து அம்மா சொல்லுவாங்க.
ம்.
ராஜகனியே வந்துருக்குது. முக்காது ராஜகனி. இன்னும் ஒரு நூல் வந்துருந்துச்சுன்னா உங்க வாழ்க்கை நல்லா இருந்திருக்கும். ஆனால் கிட்ட நெருங்க போகிறப்ப அப்படியே ஸ்டாப் அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி ஸ்டாப் ஆயிடுச்சு. முக்காது வந்துருச்சு. முக்காது வந்துருச்சு. இப்படி இருந்தாலே ராஜகனி இங்கே வந்துருச்சு.
ம்.
இன்னும் இது என்ன அரை இது வந்திருந்தா உங்கள் வாழ்க்கை நல்லா இருந்திருக்கும். ஆனால் இங்கேயே நிப்பாட்டிட்டாங்க. அவ்வளோ முடிஞ்சிச்சு. இதே ஸ்டாப், உங்கள் ஸ்டாப் இதுவே இறங்கிக்கங்க அப்படின்ட்டாங்க.
ம்.
அதெல்லாம் அவ்வளோதே. அந்த வெற்றி வாய்ப்பு இல்லை, பாதியே நின்றுச்சு. ஆனால் அது வந்திருக்கணும். சரியா? சரியான வழியில புழிஞ்சு போட்டுட்டாங்க. அது யாருன்னு ஆத்தா அவங்க சொல்லணும்.
ம்.
சரியா?
உங்களுடைய வாழ்க்கை வந்து தாய் வழி தொப்புள் கொடியில் எப்படி வந்தோமோ அதே மாதிரி அங்கேயே நிற்கிது. அடுத்த ஸ்டெப்பு அடுத்த ஆரம்பமும் போகவே முடியலை.
இல்லை, நானும் என்னென்னவோலாம் கும்பிட்றேன் சாமி, உங்களை
அதே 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 இடத்துல நிற்கிதுமா. உங்களை ராமம் போட்டு விட்டாங்க.
அப்படின்னா புரியலையே.
நம்ம சொல்லுவோம்ல, வாழ்க்கையில் வந்து ஏதோ வாங்கிட்டு ஏமாத்துனா ராமம் போட்டுட்டாங்க அப்படின்னு சொல்லி ஒரு பழமொழி சொல்லுவோம்ல.
ராம போட்டேன்.
அதனால உங்கள் வாழ்க்கையை ராமம் போட்டு விட்டாங்க. புரியுதா?
ம்.
அப்படியே அழகா வருது. அப்படியே இந்த ராமத்தை அப்படியே போட்டுட்டாங்க. இந்த எலுமிச்சங்கனியில வருது.
இதுதான் எங்களோட ஏமாத்துத்தனத்தை நினச்சிக்கிட்டு இந்த வாழ்க்கையை கொண்டாந்து இப்படி அமைச்சு என்னை சீரழிச்சிட்டாங்க, அவ்வளோதான்.
ஆ அதே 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 ராமம் உங்கள் வாழ்க்கையே ஏமாத்திட்டாங்கன்ற பேர் தான்.
ஓயாம சொன்ன வார்த்தைக்கு இப்போ சொன்னதுக்கும் கரெக்டு.
கரெக்ட் தான்க்கா.
அதே உங்கள் வா
வாழ்க்கை சீராக போச்சு.
ஏமாத்தி இவங்க வந்து எங்கள் தலையெழுத்தை மாற்றி.
அதேம்மா உங்கள் வாழ்க்கையே ராமம் போட்டாங்க. நான் வந்து அம்மா என்ன சொல்லுத அது சொ அதே தெரியுமே, ராமம்னா என்ன, ஒருத்தவங்களுக்கு நம்ம ஒரு பணத்தை கொடுக்குறோம், ஏமாற்றிட்டாங்கன்னா நம்ம பணத்தை வாங்கிட்டு ராமம் போட்டோம். அதே மாதிரி உங்கள் வாழ்க்கையை வாங்கிட்டு ராமம் போட்டாங்க உங்கள் வாழ்க்கையை. உண்மையா?
உண்மைதான்.
அதே அதே சரியா? தாய் தாய் சரி பிடிச்ச துணுறு அந்த வாழ்க்கை தெய்வத்தாசர் இருக்கணும். தாய் அம்மா தெய்வத்தாசம் நல்லா இருக்கு. சரியா? நீங்கள் நம்புகிற தெய்வம் வந்து அழகா இந்த மழை நான் இருக்கிறேன். ஒரு இத்திரியோடு துணுறதே நிற்கிது. இப்படின்னா கூட கீழே விழுந்துரும். ஆனால் அது ஒரு அமைப்பாக இருக்கு பார்த்தீங்களா?
சூப்பராக இருக்கு.
இப்படி இருக்கணும். நான் திருநூறு பிடிக்கிற எல்லாருக்குமே சொல்லுவேன், இதுவே தெய்வம். இந்த ஆர்ச் இந்த கோபுரம் வந்துச்சுன்னா இதில் ஒரு புள்ளி புடச கூட இருந்தலை தெய்வத்தாசர். அப்படி பார்த்து அந்த பொண்ணுக்கெல்லாம் அப்படி இல்லை இல்லை உடஞ்சிருச்சுல்ல.
இல்லை,
இது என்ன என்ன பேலன்ஸ் இருக்குது?
நூறு பரவாயில்ல.
ஒன்றுமே இல்லை. ஆனால் நல்லா நீங்கள் தெய்வத்தை நம்புறீங்க. நம்மளுக்கு ஒரு நாள் இல்லாட்டி ஒரு நாள் தெய்வம் வழிகாட்டும். அந்த நம்பிக்கை உங்கள் உள்ளத்தில் இருக்குது. உண்மையா?